சென்னை மயிலாடு நிஜயமணிச்சலா திருமூர்த்தி கேமரா இருக்கும் இது எதுக்காக வந்திருக்கா மூவி ஷூட்காக வந்திருக்கோம் நடிச்ச ஹீரோ யார் லவ் தான் பிரதீப் ரங்கநாதர் தான் இல்ல நடிக்கிறாரு ஷூட் பண்ணுற கேமராமேன் யார் தெரியுமா இப்ப எல்லா படத்துக்கும் எடுப்பாரு அவர் தான் சூப்பர்மேன் அவர் தான் லெஜர்ட் நம்ம ரவிவர்மன் சார் தான் இதுல இதுல கேமராமேனு எல்லாருமே இந்த படத்தை யார் எடுக்க போறாருன்னா

அச்சல் சோலோ இது சொன்னா எல்லாமே பண்ணு இது நாளைக்கு சொபா இது பாத்தீங்களா கேவ்லா சொபா இது பாத்தீங்களா ஷூட் பட்டதா எடுக்கும் இல்ல வேற எதுவும் பண்ணாது ஷூட் எடுக்கும் ஆளுங்க சொல்லி ப்ரொடக்ஷன் வச்சு வேலை பண்ணு ஷூட் எடுக்கும் எல்லாமே பண்ணும் இது பாத்தீங்களா ஹீரோ சொபா இது பாத்தீங்களா சொல்ற ஸ்கிரிப்ட் அப்டா ஆக்சுவலா இது இல்ல

இது எல்லா எல்லா சோஃபாவும் வேணும்னா எல்ஐசி மூவி பாருங்க இந்த எல்லா சோஃபாவும் அது எல்ஐசி மூவில விற்பனை